காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவான காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறியுள்ளது. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவி வந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறியுள்ளது. இதையடுத்து அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் வடக்கு திசையில் ஆந்திரா கடலோர பகுதிகளை ஒட்டி நகரக்கூடும். இதையடுத்து கனமழை எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. இன்று வடகடலோர மாவட்டங்களான சென்னை, செங்கல்பட்டு மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யவும் வாய்ப்புள்ளது. இதையடுத்து நாளை வடகடலோர தமிழகத்தில் அநேக இடங்களிலும், இதர தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழையும் பெய்யக்கூடும். இதையடுத்து தமிழகத்தில் இருபது முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை ஓரிரு இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.